Hi friends, welcome to my channel.
Sale ஆயிருக்குமா? இந்த மாதிரி மாசத்துல 2 ஆர்டர் வந்தா போதும், நான்
வீட்ல ஒரு குழந்தை ஓடி ஆடி விளையாட வேண்டாமா? உங்க சந்தோஷத்தை
மா, அதெல்லாம் நடக்குமா?
யோசிச்சு வச்சிருப்பேன், நீயே சொல்லு.
எல்லாம் இந்த சட்டையால் தான் ஆயிட்டு இருக்குமா?
ஏய்,
என்னங்க அப்படி பாக்குறீங்க?
ஒன்னும் இல்லைங்க.
சேல் ஆயிருக்கு, அதுக்காக தான் இந்த ஸ்வீட். எடுத்துக்கோங்க மீனா.
என்னடி இது? இங்க வா.
அம்மா எச்சில் பண்ணிட்டாங்கல்ல, அதெல்லாம் குடிக்காதுல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
ஓ, சின்ன வயசுல அம்மா குடிச்சத கொடுத்தா உனக்கு எச்சல் ஆயிடுச்சா?
ஆண்டி அப்படி இல்ல ஆண்டி. மனோஜ், இது காஃபி தான்.
கேட்டுக்கடி, ஏருக்கு மாறாவே செஞ்சுக்கிட்டு இருக்கிற. என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியும்?
ஏதோ ஒரு கவனத்துல அப்படி பண்ணிட்டேன்.
அப்ப எங்க இருக்கு உன் கவனம்?
மா, ஒரு வேளை பேய் புடிச்சு
எடுத்துட்டு வரேன்.
ஒன்னும் தேவையில்லை, அத வாங்கிட்டு போய் கீழே கொட்டு.
வாங்க ரவி.
என்ன மீனா பெரிய விஷயம் பண்ணிருக்காங்க?
ஆமா அண்ணி.
என்ன பண்ணா முத்து?
அப்பா, முத்து ரொம்ப பெரிய விஷயம் பண்ணிருக்கான்பா.
பெரிய அதுக்குள்ளார நீ ஏன் என்ன ஒரு முடிவுக்கு வர்ற?
வேற என்ன பண்ண?
பா,
ஏன் நீ மாசம் ஒரு கண்டுபிடிப்பு பண்ணி அவார்டு வாங்கிட்டு இருக்கிறியா? ரவி, நீ சொல்ல வந்த விஷயத்தை சொல்லு.
அப்பா,
கடையில எதுவும் வியாபாரம் ஆகலன்னு மொத்தமா மாலையா கட்டி போட்டுட்டு வந்திருக்கா.
என்னங்க புதுசா மாலையெல்லாம் போட்டு வந்திருக்கீங்க?
இதுவா வெற்றி மாலை. அட சாப்பிடுன்னு சொல்றேன்ல, சாப்பிடு. பா, இந்த நீ ஸ்வீட் எடுத்து அப்படி எல்லாருக்கும் அப்படியே ஸ்வீட்டை கொடுத்துட்டு அப்படியே நீங்களே எடுத்துங்க.
சோஷியல் மீடியால பாத்துட்டோம் நாங்க.
என்னதான்டா விஷயம் பண்ணியிருக்கான்?
அப்பா பாப்பா, அதை நான் சொல்றேன்ப்பா. காலையில ஒரு சவாரி போனோம்.
கேஸ்லாம் அட்டன் பண்றதுக்கு
சிரிப்பு வரலடா, அப்படி கொஞ்சம் மூலையில உட்காந்து அதான்பா பிரசவ சவாரி.
சொல்லு.
ஹாஸ்பிட்டலுக்கு போற வழியிலே என் கார்ல. அது எப்படிடா ரெண்டு கேளுங்களும் கரெக்டா தப்பா மட்டுமே யோசிக்கிறீங்க? அதிகமாயிடுச்சுப்பா. ஹாஸ்பிட்டல் போற வரைக்கும் தாங்காதுன்னு மனசுக்கு தோணுச்சு.
ஹாஸ்பிட்டலுக்கு போகாம டெலிவரி
எல்லாம் கட்டிட்டாங்கப்பா. அப்புறம் சுடுதண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்தாங்க. எனக்கு அப்படியே ஒரு
ஹார்ட் பீட் ஏறுது. அடுத்து என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
அடுத்து என்ன, சுகப்பிரசவம் தான்.
நல்ல படியா குழந்தை பிறந்துருச்சுல்ல?
ஆமாப்பா, பெண் குழந்தைப்பா. ஆமாப்பா.
அந்த குழந்தை இருக்குல்ல, அது அப்படியே கண்ணு மெது மெதுவா திறந்து எடுத்த மாதிரியே இருந்துச்சு. அப்படியே கிட்ட எடுத்து அதோட நெத்தியில முத்தம்.
வீடியோ எடுத்து நியூஸா சோஷியல் மீடியால போட்டிருக்காங்க. இப்ப முத்து வைரலா.
சந்தோஷமா இருக்குதுடா முத்து.
உன் வாயில பெணையில ஊத்த நல்லதாவே பேச மாட்டேடா நீ.
அவன் என்னைக்கு எதை பாசிட்டிவா பேசியிருக்கான்?
புண்ணியம் உனக்கு மட்டும்தான்டா வந்து சேரும்.
நல்லா சேரட்டும்பா.
ஊர்ல விசேஷம் நடக்குது, கார்ல விசேஷம் நடக்குது. ச்சே, நம்ம
அதுக்கு என்ன இப்போ? முத்து குழந்தைய தூக்குன நேரம் அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு.
சூப்பர்ரா, கலக்கிட்ட.
எல்லாத்துக்கும் முறைன்னு ஒண்ணு இருக்கு. இந்த வீட்டுக்கு மூத்த மருமக நீதான். உனக்கு தான்
என்னாச்சு மீனா?
அது ஒண்ணு இல்ல,
கீழே விழுந்துருச்சு.
தவறும் தவறும்.
இல்ல, இந்த ஓடுகளையவே பெத்துக்க சொல்லு. நாங்க எப்ப வேணாலும் பெத்துக்கோ, உங்களுக்கு என்ன?
டேய் அமைதியாடுறா. அம்மா இந்த
பாருங்க, தள்ளுடா
ஆமா
டேய் முத்து,
வழியில நின்னுகிட்டு.
வா.
நீ இந்த மீம்ஸ் எல்லாம்
டெஸ்ட் எடுக்க வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க.
என்னடி சொல்ற? அவங்களுக்கு இது வரைக்கும் குழந்தை. ரோஹிணிய பத்தி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் உண்மையா பொய்யா?
இங்க பாரு, நல்லா இருக்குல்ல? ஸ்ருதி
இங்க பாரு மீனா, என் போட்டோ போட்டு நெட்ல என்னெல்லாம் சொல்றாங்க பாரு. இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறனாலதான் நாட்டுல மழையே பெய்யுதுன்னு போட்டுக்கிறாங்க. அப்ப என்ன நிஜமா நான் பேசிட்டே இருக்கேன், நீ வேற எங்கேயோ வச்சிட்டு இருக்கிற.
அதெல்லாம் இல்லைங்க, இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்ல. நான் சந்தோஷமா தான் இருக்கேன்.
சும்மா சொல்லாத மீனா.
அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. தொடர்ந்து ஒரே வேலை, அதான் டயர்டா இருக்கு.
காரை ஓரமா ஓடணும்.
ஃபேமஸ் ஆயிட்டாருங்க. கமெண்ட் எல்லாம் ரொம்ப நல்லா வந்திருக்கு.
ஓ,
எதுலயும் சரியான டிசிஷன் கூட எடுக்க தெரியாதுன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு நான் கூட அவரை பத்தி சோஷியல் மீடியால வந்த நியூஸ தான் ஸ்டேட்டஸா வச்சிருக்கேன்.
ஆமாங்க,
எனக்கே ரொம்ப ஹாப்பியா இருக்கு. உங்களுக்குங்க என்னாச்சு? உங்களுக்கு இப்படி வேர்க்குது?
இங்க அனலா. எனக்கு என்ன டென்ஷன்? ஒன்னும் இல்ல, நான் உங்களுக்கு டீ போடுறேன்.
ஹே, சுகர் போட்டு குடிங்க.
இல்ல, அதெல்லாம் எனக்கு எதுவும் இல்ல.
அப்புறம் ஏன் நீங்க எதுவுமே நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க?
எனக்கு கூட அதனால ரொம்ப சந்தோஷம் தாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்ல.
ஏய் மீனா, சும்மா எதுவும் சொல்லாதீங்க. ஊருக்கு மட்டும் தான் நல்லது செய்வாரா? வைஃப போட்டு இப்படி ட்ரீட் பண்ணிட்டு இருக்காரு. இருங்க நான் வரேன்.
உங்களுக்கு
அது அது இல்ல, அது அது வந்து
உங்க ஹெல்த்துக்கும் நல்லது இல்ல. என்கிட்ட சொல்லுங்க.
அது அது நான் இன்னைக்கு சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு பூ கொடுக்க போ. ஆமா,
அதுல நீங்க ஸ்ட்ரெஸ் ஆக என்ன கன்சீவ் ஆக லேட் ஆகுதுன்னு பண்றாங்கன்னு
அது உண்மைன்னு சொன்னாங்க.
வாட்?
வாழ்க்கையில என்ன நடந்துகிட்டு இருக்கு? உன் வாழ்க்கையே ஒரு மர்மமா இருக்கு. நீ முத தடவை எப்ப கருத்தரிச்ச?